Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு லட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நாம் முதல்ல கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து நம்ம இப்போ என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா கேப்பை தான் அது அடுத்து எடுக்க போகிறோம். கேப்பையும் அது கூடயே சேர்த்துட்டு அதையும் இதிலையே போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் உளுந்து வந்து 100 எடுத்தீங்க அப்படின்னா கேப்பை வந்து 50 கிராம் வந்து எடுங்க. 100 கிராம் உளுந்தும் 50 கிராம் கேப்பையும் எடுத்துகிட்டு நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. இதுவும் நல்லா வந்து வறுக்கட்டும். இது கூடயே நம்ம வந்துட்டு நட்ஸு வந்து ஒரு 25 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். அதில் பாதாமாக இருக்கட்டும், முந்திரியாக இருக்கட்டும், வால்நட்டாக இருக்கட்டும், எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து அதிலேயே போட்டு நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு மாவு தான். இதை வச்சு நம்ம வந்து டீயாகவும் குடிக்கலாம். அது கூடவே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி லட்டு பண்ணியும் நம்ம வந்து சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது கூட லாஸ்ட்டாக வந்து நம்ம இன்னொன்று சேர்க்க போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கவுனி அரிசி தாங்க. கவுனி அரிசியும் இதிலேயே சேர்த்துட்டு கவுனி அரிசி வந்து லாஸ்ட்டாக வந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா கவுனி வந்து எப்போயுமே நீங்கள் இதோடு போட்டிங்க அப்படின்னா ஒழுங்காக வந்து வறுக்காது. அதனால் இதை வந்து அது நம்ம நல்லா வறுத்துட்டு இதை தனியாக கொட்டிட்டு கவுனியை தனியாக வறுத்து அதையும் வந்து செப்பரேட்டாக ரெண்டையும் தனித்தனியாக வறுத்துட்டு அப்புறம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன் நம்ம இதில் வால்நட் போடுறோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து வால்நட் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காது. பாதாம் கூட அவங்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. இதில் வால்நட் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுலேயும் மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுனால நம்ம இதையும் அது கூடயே சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துடலாம். கவுனி வந்து வறுக்கிறதுக்கு இதிலோட ஆட் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் நட்ஸ்லாம் நம்ம போடுறதுனால இது வந்து ஒரு எண்ணெய் பசை மாதிரி இருக்கும் அந்த மாவு. அதனால தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு கவுனி அரிசி ஆட் பண்ணையில் அந்த எண்ணெய்க்கு அதுக்கு வந்துட்டு ஈக்குவல் ரெண்டுக்கும் வந்துட்டு அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா வந்து மாவாக வந்து வந்துருங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த கவுனி அரிசி வந்து ஆட் பண்ணுறோம். இது கூடவே நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ போட்டு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், கவுனி வந்து நம்ம தனியாக வறுக்கையில் நல்லா வந்து அது உடஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதையும் எடுத்துகிட்டு அது கூடயே வந்து கொட்டி ஆற வச்சு கொஞ்சமாக வந்து ஜீனி போட்டு அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சீனி போடையில் வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு வராது. இதே நீங்கள் வெல்லம் போட்டிங்க அப்படின்னா வெல்லம் போட்டு லட்டுவாக வந்து அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக வந்து ஜீனி தான் போட போகிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதை வந்து டீக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாவை. அதனால தான் இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு இது வந்து டீ போடுறதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு போடுறீங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் அளவு வந்து போடுங்க. அதுவே வந்து போதும். சுகரே போட வேணாங்க. இது ஆல்ரெடி நம்ம சுகர் சேர்த்துருக்கனால இது வந்து நம்ம சுகரே போடாமல் வந்து செஞ்சுக்கலாம். இது ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலையில் வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே உங்களுக்கு வந்து கை கால் வலியெலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு சரியாகும் இந்த மாதிரி நீங்கள் டீ குடிச்சிங்க அப்படின்னா.
இது வந்து ஒரு ஆளுக்குன்னா 2 ஸ்பூன் போட்டு நல்லா வந்து கலந்துக்கிறங்க. கலந்து நீங்கள் வந்து ரொம்பலாம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது இதில் வந்து கட்டி எதுவுமே வந்து படாது. நீங்கள் வந்து தண்ணியில் போட்ட உடனே வந்துட்டு டக்குன்னு வந்து கரைஞ்சிருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக உங்களுக்கு வந்து தேங்காய் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து அப்படியே வந்துட்டு குடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா இதில் போடையிலேருந்து கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு மட்டும் போடுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து இன்னுமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு காலையில் டீயும் வந்து ரெடி ஆயிரும். அது கூடவே இப்போ நாம் வந்து லட்டு செய்ய போகிறோம். இப்போ நம்ம லட்டு செய்கிறதுக்கு வந்துட்டு மாவை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்து தேன் விட்டுட்டு நல்லா வந்து கலந்துக்கிறங்க. தேன் போட்டுட்டு கலந்தோம் அப்படின்னா இன்னும் வந்து அந்த மாவுக்கு வந்து இனிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இனிப்பு வந்து நம்ம கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக வந்து தேன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கிறங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக நெய் எடுத்து அதில் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா அடுப்பில் நல்லா சூடு பண்ணிவிட்டு இது கூட வந்து ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எப்பயுமே கிளறுங்க. ஏன்னா மாவு வந்துட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றினா போதும், ரொம்பலாம் நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சமாக விட்டாவே போதும், நல்லா வந்து பிடிக்கிறதுக்கு வந்துடும். அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து முந்திரியை வந்துட்டு நல்லா துருவிட்டு அதோடு போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சுவையான லட்டு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து இந்த லட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியானது. ரெண்டாவது காலையில் வந்து இந்த ஒரு லட்டுவை கூட அவங்களுக்கு சாப்பிட சொல்லலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறங்க, அதுக்கு மேலே வந்து வச்சுக்கிறாதீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் போட்டிருக்கிறது வந்து நம்ம வந்து அரிசியெல்லாம் சேர்க்கறனால ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் வரும். அதனால் ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் வந்து இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், லட்டு ரொம்ப குட்டியாக இருக்கேன்னு நினைக்க வேணாம். ஒரு லட்டு சாப்பிட்டா போதும். தினமும் அது ஒரு லட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு நாளைக்குள்ள சத்துக்கள் எல்லாமே இந்த ஒரு லட்டுல தாங்க இருக்கும்.
ஓகேங்க, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை மீட் பண்ணலாம்.
இங்கே பண்ண முடியாது.
Okay, bye.